இன்றைக்கி நம்ம ஹலோ எல்லாத்துக்கும் வணக்கம், நான் உங்களுக்கு Kishore. ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம மீன் பிடிக்க போகிறோம். ஸோ தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. ஸோ மீன் பிடிச்சி அதை சமைக்கிற போகிறோம். ஸோ பார்க்கலாம் மீன் எவ்வளோ மாட்டுதுன்னு தெரில. மாட்டுனுச்சுன்னா கண்டிப்பாக அதை சட்டியில் போட்டு வறுத்து சாப்பிட போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம கூட யார் வந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா, மாமா வந்திருக்காரு. பச்சை மலை, அப்புறம் கல்வராயன் ஹில்ஸ் அந்த இதில் வீடியோவில் வந்த மாமா தான் வந்திருக்காரு. ஸோ அவர் புழு நோண்டிட்டு இருக்காரு. போய் பார்ப்போம் எப்படி புழு நோண்டுறாங்க, இதோட ப்ரொசீஜர்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஸோ வாங்க போவோம். ஸோ பார்த்தீங்கன்னா நான் மாமா புழு நோண்டிட்டு இருக்காரு. எவ்வளோ புழு நோண்டிக்கிறா?
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் நோண்ட ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ கரெக்டாக இப்போ ஒரு பாருங்க, இதுதான் புழுவு.
ம்.
இதில் தான் நம்ம வந்து தூண்டியில் மீன் பிடிக்க போகிறோம். இப்போ வந்து அதுக்கான புழுவு குறைஞ்சது ஒரு ஐம்பது புழுவு.
இப்போ தூண்டி போட தயாராகிட்டேன். இப்போ விசிறேன், பார்க்கலாம் மீன் மாட்டுதான்னு.
ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ மீன் ரொம்ப நேரமாக வச்சும் வச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் ஒரு மீன் மாட்டின மாதிரி தெரியல. வந்துருச்சு. இப்போ தான் சொல்லிகிட்டே இருந்தேன், கடைசியில் மீன் வந்துருச்சு.
ஏ ஃபஸ்ட்டு மீன் ஜிலேபி மீன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மீன் எங்களுக்கு கிடச்சிருச்சு. இப்போ அடுத்தது இனிமேட்டு கண்டினியூவாக வந்து இனிமேட்டு மீன் மாட்ட ஆரம்பிக்கும். இப்போ ஒரு மீன் ஜிலேபி மீன் பிடிச்சிட்டோம். இனிமேட்டு கண்டினியூவாக மாட்டோம்.
வேற லெவல், செம்மையாக துள்ளுது மீன். போடு போடு, கழட்டி போடு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னொரு மீன் மாட்டிச்சு உடனே. இது என்ன மீன்? வேற மாதிரி இருக்கு.
பறவைன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஜிலேபி கிடையாது, இது வந்து பறவை மீன்.
அந்த மரத்தில் ஏறுமே. அடுத்த மீன் அடுத்த மீன் மாட்டிக்கிச்சு, அடுத்த மீன் மாட்டிக்கிச்சு.
கருவேப்பிலை, தண்ணி, அவ்வளோதான். வேறு எதுவுமே நாங்கள் இதில் மிக்சிங் கிடையாது. ஒரிஜினாலிட்டியாக அந்த காலத்து மாதிரி இந்த சட்டியில் இப்போ இந்த
சாப்பிட்டு அதுக்கப்புறம் நான் வீடியோ பா கண்டினியூ பண்ணுறேன். ஓகே பாபாய், நான் சாப்பிட்டு வரேன். ஸோ காய்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. ஸோ நம்ம போயிட்டு காலையிலேருந்து போய் ஆற்றுல வந்து இங்கே வந்து காட்டில் போய் மண்புழுலாம் நோண்டி எடுத்து அதுக்கப்புறம் தூண்டில் ரெடி பண்ணி ஏரிக்கு போய் நிறையா மீன்லாம் பிடிச்சி எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி சமைச்சு மீன் குழம்பு ரெடியாக வச்சு நம்ம இலை போட்டு சாப்பிட்டோம். சாப்பிட்டு நம்ம வீட்டுக்கு ஒரு பார்சல் எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வீட்டில் நம்ம நாட்டு மாடு பால் கிடச்சிது. ஸோ அதையும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக போகிறேன். ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிஞ்சு. கீழே யாராவது லைக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற லைக் பட்டன் அழுத்தி லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்கிட்ட ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா இதே மாதிரி ஃபுட்டு மாதிரி நம்ம ஏதோ எடுத்து சமைச்சு சாப்பிட்ற மாதிரி அந்த மாதிரி ஏதாவது வீடியோஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம இன்ஸ்டாகிராம் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உடனே உடனே நம்ம எடுக்கிற ஃபோட்டோஸ்லாம் அதில் வந்து அப்லோட் ஆகிட்டே இருக்கும். ஸோ பாபாய். ஸோ நம்ம கூட மாமாவுக்கு பாய் சொல்லிடலாம். இப்போ நீங்கள் மாமா வீட்டிலேருந்து நம்ம கிளம்ப போகிறோம். பாபாய்.